இன்று அவர்கள் அங்கு எதற்காக சென்றார்கள்? பொருளை எடுக்க சென்றார்களா, விற்க சென்றார்களா, வாங்க சென்றார்களா, இராணுவத்தினரோடு நட்பாக இருந்தார்களா, இராணுவத்தினருக்கு சாராயம் வாங்கி கொடுத்தார்களா, கசிப்பு பெற்றுக் கொடுத்தார்களா, கள்ளு வாங்கி கொடுத்தார்களா? இதெல்லாம் அவசியமற்ற பேச்சுக்கள். இங்க இருக்கின்ற பிரதான பிரச்சனை, ஒரு நாட்டிலே மக்கள் வாழ்கின்ற இடத்தில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் அவசியமற்றது. சிவில் செயற்பாடுகளுக்குள் இராணுவம் தலையிடக்கூடாது. எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் இராணுவம் ஆயுதபூர்வமான ஒரு அமைப்பு. நாட்டினுடைய எல்லை பிரச்சனைக்கும் நாட்டில் ஏற்படுகின்ற அசாதாரண சூழ்நிலைகளின் போது மட்டும் பயன்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுத அமைப்பு தான் இராணுவம். இந்த இராணுவத்தை மக்கள் பகுதிகளில் அதிக அளவிலே கொண்ட பகுதிகளாக இன்று வடக்கு கிழக்கு இருக்கின்றது. இராணுவத்தினரோடு ஏற்கனவே எங்களுக்கு பலத்த பிரச்சனைகள் இருக்கின்றது. இராணுவத்திற்கு எதிராக நீதி கேட்டு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் எதற்கும் நீதி வழங்காத பட்சத்தில் இன்னுமே இராணுவ முகாம்களை அதிகளவாக வடக்கு கிழக்கில் வைத்திருக்கின்றார்கள். எதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி எமக்கெல்லாம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த இராணுவ முகாம்களால் தான் பிரச்சனைகள். இந்த இராணுவ முகாம் இல்லாது விட்டால் இன்று இந்த ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்க மாட்டார். இன்று அந்த குடும்பத்திற்கு உழைத்து கொடுத்து கொண்டிருந்த ஒரு இளைஞர் இல்லை. ஒன்பது மாத குழந்தைக்கு ஒரு தந்தை இல்லாமல் போயிருக்கின்றார். என்ன காரணம்? தேவையற்ற விதமாக இராணுவத்தினரை இந்த பிரதேசங்களில் வைத்திருப்பதுதான் பிரச்சனை. இன்று படிப்படியாக ஆற்றுவோம் என்று சொன்னவர்கள் கூட அதுக்கான வேலைகளை செய்கின்றார்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கின்றேன். தெற்கிலே எழுபத்தி ஏழு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. வடகிழக்கில் அந்த அளவுக்கு எதுவும் இடம்பெறவில்லை. எதற்காக இராணுவத்தை அங்கு இவ்வளவு குவித்து வைத்திருக்கின்றார்கள் என்று இன்று இந்த பகுதிகளில் முழுக்க ஆயுத சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்திலே வாழ்கின்றார்கள். அவர்களில் பலருக்கு நன்றாக சுடத் தெரியும், வெடிகுண்டுகள் செய்ய தெரியும். ஆனால் ஒரு பொழுதும் இந்த கடந்த பதினைந்து வருடமாக எந்த ஒரு நபருமே எந்தவித வன்முறை ஆயுத கலாச்சாரத்திலும் ஈடுபடவில்லை. தமிழ் மக்கள் நேர்மையான அரசியல் தீர்வும் அரசியல் போராட்டத்தை நம்புகின்றார்கள் என்பதை பதினைந்து வருடமாக வெளிப்படுத்தியும் கூட ஆயுத முனைகளில் அவர்களை வைத்திருப்பதற்காகவே தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் இராணுவ குவிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இராணுவத்தினரால் ஏற்படுகின்ற சிக்கல் என்பது அதிகரித்திருக்கின்றது. இராணுவத்தினர் விவசாயம் செய்கின்றார்கள், அங்கு ஹோட்டல் நடத்துகின்றார்கள், விடுதி நடத்துகின்றார்கள், சாப்பாட்டு கடைகள் நடத்துகின்றார்கள், மக்கள் செல்கின்ற இடமெல்லாம் திரிகின்றார்கள் ஆயுதத்தோடு. அது மட்டுமல்லாது சிலர் வீடு கட்டி கொடுக்கின்றார்கள், அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடுகின்றார்கள், பிரதம அதிதிகளாக செல்கின்றார்கள். எந்த ஒரு நாட்டிலும் இப்படி இடம்பெறாது. ஜனநாயகபூர்வமான ஒரு இடத்திலே இராணுவத்தினரினுடைய இடம் எந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முத்தையன் கட்டிலே உயிரிழந்த கபில் ராஜுக்கு நீதி வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும், இராணுவத்தினர் இராணுவ குவிப்பு இராணுவ மயமாக்கல் என்பது வடகிழக்கிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்கின்ற அரசியல் கோரிக்கையும் நாங்கள் இன்று இங்கு முன்வைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து மொனராகல பிரதேசத்தில் கரும்பு உற்பத்தி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கரும்பு உற்பத்தியின் மூலம் அங்கு சிவப்பு சீனி உற்பத்திக்கு அது பயன்படுகின்றது. அங்கு சீனி உற்பத்தி தொழிற்சாலையும் இருக்கின்றது. இங்கு இந்த தொழிற்சாலை அரசாங்கத்தினால் இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. எனவே இந்த தொழிற்சாலையில் பணிபுரியவர்கள் அரச உத்தியோகத்தர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதனை சுற்றி கரும்பு உற்பத்தியில் ஈடுபடுகின்ற விவசாயிகள் மற்றும் அதனை சீனியாக்கின்ற வேலையை செய்கின்ற தொழிலாளர்கள், இப்படியாக இந்த உற்பத்தி துறை இருந்திருக்கின்றது. இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற சிவப்பு சீனிக்கு பதினெட்டு வீதம் வெட் அறவிடப்படுகின்றது. செஸ் வரி இரண்டு புள்ளி ஐந்து வீதம் அறவிடப்படுகின்றது. இதனால் என்ன நிலைமை ஏற்படுகின்றது என்றால், கிட்டத்தட்ட உற்பத்தி செலவு இருநூறு ரூபாய் அளவில் இருக்கின்ற ஒரு கிலோ சீனி சில்லறை வியாபாரம் ஒன்றிற்கு வரும் பொழுது இருநூற்றி ஐம்பதை தாண்டி விடுகின்றது. மறுமுனையில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கின்ற வெள்ளை சீனி வெறும் ஐம்பது ரூபாய் வரி மட்டும் விதிக்கப்பட்டு அது நேரடியாக கடைகளுக்கு செல்கின்றது. இதன் மூலம் இருநூற்றி இருபது ரூபாய் அளவிலே வெள்ளை சீனி விற்பனையாகின்றது. என்ன நடக்கின்றதென்றால், இந்த விளைவுகளால் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற சீனி விற்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் சீனி வெறுமனே களஞ்சியப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படாமல் இருக்கின்றது. இந்த விற்பனை இடம்பெறாத காரணத்தால் அரசாங்கத்தினால் ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சம்பளம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி அளவிலே இன்னும் சம்பளம் நிலுவையில் இருக்கின்றது. இந்த இருபத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் சிவப்பு சீனியை அரசாங்கம் முயற்சி செய்து இந்த வட்வரியை நீக்கி சாதாரண விலையில் விற்றால் கூட அரசாங்கத்திற்கு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கிடைக்கும். இந்த நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய்களை வைத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடிகள் இன்னும் ஊழியர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கின்றது. எனவே அந்த தொகையை செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த எந்த விடயத்தையும் வந்து அரசாங்கம் சரியாக செய்யவில்லை. இதனால் தொடர்ச்சியாக கரும்பு உற்பத்தியாளர்கள், அந்த தொழிற்சாலையில் பணிபுரிந்தோர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான தீர்வை கையில் வைத்துக் கொண்டு அரசாங்கம் செய்யாமல் இருக்கின்றது. குறிப்பாக உள்நாட்டு உற்பத்தி ஒன்றை பாதிப்படையாமல் வெளிநாட்டு இறக்குமதிகளை நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் வெளிநாட்டு இறக்குமதிகள் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக உள்நாட்டு உற்பத்திகளை தடுக்கின்ற செயற்பாடுகளை நீண்ட காலமாக பலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த இறக்குமதி வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற மாஃபியாக்களை காப்பாற்றுவதற்காக.